Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வந்து சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு ரொம்ப ரொம்பவே அட்டகாசமான சுவையை தரக்கூடிய காய்கறிகளை வச்சு அரைச்சி விட்ட மசாலா குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த சுவையில் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில் இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க, இந்த வித்தியாசமான சுவையை தரக்கூடிய காய்கறிகளை வச்சு அரைச்சி விட்ட மசாலா குழம்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
முதல்ல அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் வந்து நல்லா சூடானது இதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு அப்படியே வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதக்கின பிறகு தான் மற்ற பொருளை சேர்க்க வேணும். முதலே சேர்த்திட்டோம்னா வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கு லேட் ஆகும். அப்போ பட்டை சோம்பெல்லாம் சேர்த்தும் போது அதெல்லாம் கருகிரும். அப்போ இதோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் அப்போ சேர்த்தக்கூடாது. வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் தான் சேர்த்திக்கணும். பட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகு ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதோட கசகசா வந்து ஒரு அரை டீஸ்பூனு சேர்த்திக்கலாம். வெள்ளை எள்ளு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதோட முந்திரி வந்து ஒரு 6-7 பல்லு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து குழம்பு வந்து வைக்கிறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொருட்களெல்லாம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. இப்போ எல்லா பொருளையும் சேர்த்திட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு குறைவான தீயில வச்சுட்டு வதக்கிக்கணும். அப்படியே ஒரு நிமிஷம் வதக்கிட்டு மற்ற பொருளை சேர்த்திக்கலாம். இதோட இப்போ மிதமான தீயில மற்ற பொருளெல்லாம் வதக்கியாச்சு. இப்போ இதோட பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, 2 சின்ன சைஸாக 2 துண்டு இஞ்சி சேர்த்திட்டு வதக்கிக்கலாம்.
அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சுக்கணும். இல்லைன்னா மற்ற பொருள் எல்லாம் கருகிருச்சுன்னா இந்த குழம்போட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால மிதமான தீயில கட்டாயம் வதக்கிங்க. இஞ்சி பூண்டு வதக்கியாச்சு. இப்போ இதோட ஒரு 3லேருந்து 4 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். தக்காளி வதக்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம் கொஞ்சமாக. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி வந்து நல்லா குழைய வதக்கிக்க வேணும். இப்போ தக்காளி வதக்கிட்டோம். லைட்டு அது வெளிச்சுவேன். தக்காளி சேர்த்திட்டு வதக்கிக்கணும். நல்லா தக்காளி வந்து குழைய வதக்கிக்கணும். இப்போ தக்காளி வந்து வதக்கி வரட்டும். தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதோட தனி மிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்த்திட்டு இதோட மல்லிப்பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதோட காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா கலர் கொடுக்கும். இதோட கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், மசாலா பொருளெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்க வேணும். மசாலாலாம் எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்க வேணும். இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே மசாலாலாம் எண்ணெயிலேயே பிரட்டியாச்சு. இப்போ கடைசியாக இதோட பொடியாக கட் பண்ண தேங்காய் வந்து ஒரு 1/4 கப்பு இதோட சேர்த்திக்கிறேன். நீங்கள் தேங்காய் வந்து துருவியோட சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து குறைவான முறையில் சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷம் பெரட்டிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அப்படியே ஒரு நிமிஷம் தேங்காய் வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தேங்காய் மசாலா பொருளெல்லாம் நல்லா கலந்துவிட்டு நல்லா வேக வச்சாச்சு, வதக்கியாச்சு. இப்போ வந்து ஆமாடா நல்லா இப்போ தேங்காய் சேர்த்தி நல்லா ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம்.
மசாலா நல்லா அரைச்சாச்சு. இப்போ நல்லா நைஸாக மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வந்து நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் இதில் வந்து பிரியாணி இலை, ஸ்டார் முக்கு, பட்டை, அன்னாச்சி முக்கெல்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா பொரிய விடலாம். இந்த குழம்புக்கு வந்து இந்த பொருளெல்லாம் சேர்த்தும் போது ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு விட்டு இதில் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிற நீல வாக்கில் இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு, வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படியே எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். இப்போ புதினா ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். இதோட சேர்த்திட்டு மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட காய்கறியை சேர்த்திக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஒரு 3 முருங்கைக்காய் வந்து நீல வாக்கில் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ புதினா வந்து நல்லா வதக்கியாச்சு. இதில் காய்கறியில் வந்து சேர்த்திக்கலாம். முருங்கைக்காய் வந்து பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், 3 முருங்கைக்காய். இதை இதோட சேர்த்திக்கலாம். இதில் 2 கேரட்டு வட்ட வட்டமாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். பீன்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்து பெரிய பீஸாக பெருசு பெருசாக ஓரளவுக்கு பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். ஒரு அரை கப்பு பீன்ஸு, அரை கப்பு கேரட்டு, ஒரு 3 முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த 3 பொருள் மட்டும் காய்கறி எடுத்திருக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு உரம் எடுத்துக்கலாம் இருந்ததுன்னா. நான் உருளைக்கிழங்கு இன்னைக்கு வந்து சேர்த்துல இந்த 3 காய்கறியோடையும் விட்டுட்டேன். இப்போ காயெல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு காயெல்லாம் கொஞ்ச நேரம் வதக்கி விட வேணும். வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை வந்து சேர்த்த வேணும். கொஞ்ச நேரம் வதக்கி வரட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வதக்கி வரட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும் வதக்கி. இப்போது நல்லா கலந்தாச்சு. கொஞ்ச நேரம் அடுப்பு வந்து குறைவான தீ வச்சு வதக்கிக்கலாம். இப்போ காயெல்லாம் கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இதோட மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை மிக்சி ஜாரில் வந்து தண்ணி ஊற்றி அலசி சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்தி இந்த மசாலாவில் சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே கல்லுப்பு வந்து தக்காளி வணக்கறதுக்கு வந்து சேர்த்தணும். இன்னும் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 2 விசில் விட்டாவே போதுமானது. மசாலாலாம் ஏற்கனவே நம்ம வதக்கியாச்சு. காயும் ஓரளவுக்கு வதக்கி வந்துருச்சு. அதனால் 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் அடங்கிருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாமா? மணக்க மணக்க சூப்பரான அரைச்சி விட்ட காய்கறி மசாலா குழம்பு ரெடி ஆயிருச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான டேஸ்டில் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் காய்கறிலாம் வச்சு மசாலா அரைச்சி குழம்பு ஒரு தடவை வச்சு பாருங்கள். இப்போ வந்து இதோட கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். மல்லித்தழையும் கொஞ்சமாக பொடியை கட் பண்ணி சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம்.
அரைச்சி விட்ட காய்கறி மசாலா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டேஸ்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அந்தளவுக்கு இது வந்து வித்தியாசமான சுவையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி இந்த மாதிரி தான் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப அருமையான சுவையை கொடுக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு காய்கறிகளையும் வச்சு அரைச்சி வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் வித்தியாசமான முறையில். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.